வாங்க, இன்னைக்கு அனிமல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். கோடா, கோடா குதிரை, ஹார்ஸ். இப்போ குதிரைகள்னா ப்ளூரல் ஃபார்மில் சொல்லணும்னா கோடே, அவ்வளோதாங்க. இந்த மேலே ஒரு ஸ்லாண்டிங் லைனை போட்டு விட்டுறோம், முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மங்கி, குரங்குக்கு என்னதுன்னா பந்தர், பந்தர். நெக்ஸ்ட்டு நாய், டாகுக்கு என்னதுன்னா குத்தா, குத்தா. நெக்ஸ்ட்டு பூனை, கேட்டுக்கு என்னதுன்னா பில்லி, பில்லி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், யானை, எலிஃபேண்ட்டுக்கு வந்து என்னது? ஹாத்தி, ஹாத்தி. ஹாத்துனா கை, ஹத்தேலினா ஹேமர். நீங்கள் இப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டடாக அது ரைமிங்காக வர்ற வேர்டு ரிலேட்டடாக ஞாபகம் வச்சு லேர்ன் பண்ணீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அது ரிலேட்டடாகவே இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். ஹாத்னா ஹேண்டு, ஹாத்தினா யானை, ஹத்தேலினா I think சாரிங்க, பாம், உள்ளங்கை தான் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆடு. ஆடுனா என்னது? கோட், பக்ரி. நமக்கு தெரியாமல் இருக்குமா? பக்ரீத் அப்படின்னாலே பக்ரி, ஆடு வெட்டி சாப்பிட்றதா பக்ரி. நெக்ஸ்ட்டு சிங்கம், சிங்ஹ, சின்ஹ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முயல், கர்கோஸ், கர்கோஸ். நெக்ஸ்ட்டு மான், ஹிரன், ஹிரன். நெக்ஸ்ட்டு கழுதை, டாங்கிக்கு என்னதுன்னா கதா, கதா. Thank you.